ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதியின் அனைத்து நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெறப் போகிறது அதில் கலந்து கொள்ளதான் வேற எதுவும் கேட்கறதுன்னா கேட்டு மாவட்டம் முதலமைச்சர் <laughs> <laughs> <muchas> <laughs> <muchas> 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 அதை தடுக்க நினைக்காமல் அந்த விசாரணைகளை அதற்கு பதில் சொல்வதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் தயாராக இருக்க நீதிமன்றத்தில் போய் அதுக்கெல்லாம் தடை கேட்பது ஒரு ஏஜென்சி கவர்மெண்ட் ஏஜென்சி வந்து விசாரணை நடத்துறப்ப அது அரசாங்கமே தமிழ்நாடு அரசாங்கமே அதை தடை செய்ய மூலம் தடுக்கட்டும் அதே மூலம் அவரு அது செய்யாமல் இருக்கட்டும் அதுக்கப்புறம் இதை பத்தி எல்லாம் பேச

போராட்டம் நடத்துறாரு மத்திய அரசாங்கத்தை திமுகவுக்கு கைவந்த கலை இதுல இருந்து அவங்க முல்லை பெரியாறு அணையில அம்மா அவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் பெற்று தந்த தீர்ப்பை நிறைவேற்ற வலியுறுத்தி உச்ச நீதிமன்றம் சொல்வதற்கு முன்பு இங்க கூட்டணி கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சியின் முதலமைச்சர் பினராயி விஜயன் சந்திக்கிறார்களா அவர்கிட்ட பேசி இதுக்கு ஒரு நல்ல முடிவு கண்டிருக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பு நீங்க அந்த பேட்டியெல்லாம் சரியா பார்த்துட்டு சொல்லுங்க இதுக்கெல்லாம் நீங்க நான் நேர்த்தே சொன்னேன் சென்னையில திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜகவின் தமிழ்நாடு தலைவர் அவர்கள்ட்ட இந்த கேள்வி கேளுங்க அவருக்கு சரியான ஏன்னா என் கூட்டணி சேர்ந்த தமிழ்நாடு பிரிவின் தலைவர் அவர் பாஜக தலைவர் அவர்கிட்ட கேள்வி கேட்டீங்கன்னா அவர் உங்களுக்கு இதுக்கு சரியான பதிலை சொல்லுவார் இந்த மாதிரி பேச்சுவார்த்தை தனிப்பட்ட பாதனைகளா குடும்பங்களாக வந்து ஓபிஎஸ் வந்து நீங்கள் வந்து ஒன்னா அமைக்கக்கூடிய வாய்ப்பு தான் வருது உங்களால வந்து நீங்க தனிப்பட்ட கூட்டணி தான் அமைக்கக்கூடிய வாய்ப்பு அதாவதுங்க இருபத்தி நாலு சட்டமன்ற பொது தேர்தலில் மோடி அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக பாராளுமன்ற தேர்தலின் போது இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலின் போது மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக வேண்டும் என்பதற்காக நாங்கெல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்தோம் இருபத்தி ஆறுல திமுக தீயசக்திய ஆட்சி இருந்து அகற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் கூட்டணியில் இருக்கோம் இந்த கூட்டணியை பற்றி யாராவது ஏதோ பதில் சொன்னா கேள்வி பேசினாங்கன்னா திரு நயனார் நாகேந்திரன் அவர்கள் பதில் சொல்வதுதான் சரியாக இருக்கும் அவரிடம் கேள்வி உதயநிதி அவர்களின் நெருங்கிய நண்பர் அவர் நிழல் போல இருக்கக்கூடியவர் தான் ரித்தீஷ் என்பவர் எல்லாம் பேசிக்கிறாங்க அவர் அரசாங்கத்தில் எந்த பதவி வகிக்கிறதா தெரியல அவர் வந்து அவர் சம்பந்தமான குற்றச்சாட்டுகள்லாம் வருது இதுக்கெல்லாம் முதலமைச்சர் தான் பதில் சொல்ல வேண்டியது ராணிப்பேட்டரை நான் வேட்பாளரை அறிவிக்கல பார்த்திபன் அறிவிக்கவே இல்லை ராணிப்பேட்டை தொகுதிக்கு நான் இந்த வேட்பாளரே அறிவிக்கல இந்த கேள்வியை நீங்க கேக்குறீங்க நீங்க போட்டியிட போறீங்களான்னு கேக்குறீங்க இது பத்திரிகை தர்மத்துக்கு உட்பட்டதுன்னா நான் அன்றைக்கு சோழிங்கர் பேசியது எப்படி கூட்டணி தர்மத்தை மீறியதாக இருக்கும் நீங்க என்ன வந்து கேட்கறீங்க ஒரு கூட்டணியில் இருக்கிறப்ப நீங்க முதலமைச்சர் போட்டியிடுவீங்களான்னு கேட்கிறப்ப அதற்கு நான் ஒரு பதில் சொன்னா அது கூட்டணி தர்மத்தை மீறிவிட்டதாக நீங்களே செய்திகள் வெளியிருக்கீங்க ஒரு கட்சி கட்சியின் தலைவர் ஒரு தொகுதியில பொதுக்கூட்டமோ இல்லை நிர்வாகிகள் கூட்டமோ நடத்துகிறப்ப தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் உற்சாகப்படுத்துவதற்காக பேசுவதை எல்லாம் நீங்கள் கூட்டணி தர்மத்தை மீறிட்டதாக நீங்கள் ராணிப்பேட்டைன்னு தவறாக கேட்டீங்க அப்படி சொல்கிறப்ப நீங்கள் எந்த கேள்வி கேட்குறீங்களே நீங்கள் புதுகுளத்தூரில் போட்டிடுவீங்களான்னு இது எப்படி வந்து பத்திரிகை தர்மமா நீங்க நீங்கள் தான் யோசிச்சோம் முதல்வர் எல்லோருக்கும் இல்லைன்னா அவங்க திமுகவின் முதல் குடும்பத்திற்கு தான் எல்லாருக்கும் எல்லாமே தவிர தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடையாதுங்கிறத தேர்தல் வாக்குறுதிகளில் தொண்ணூறு சதவீதத்தை நிறைவேறாமல் நிறைவேற்றாமல் இந்த ஆட்சியாளர்கள் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருப்பாரே தெரியாது அதனால அவங்க பேசுற அந்த தமிழ் வார்த்தைச் சாரகங்கள் எல்லாம் மக்கள் நம்ப மாட்டார்கள் இப்போ கூட பாத்தீங்கன்னா அன்னைக்கு இந்த தொலைக்காட்சிகளில் இஸ்லம்பட்டி அருகே ஊர்ல ஊர்லு எக்ஸாம்ல நிறைய மாணவர்கள் அங்கே ஒன்பது பேர் ஃபெயில் ஆயிருக்காங்க தமிழ் ஆசிரியரே இல்லை என்கிற நிலைமைக்கு அந்த பள்ளியில இல்லை என்கிற அளவுக்கு இந்த ஆட்சியின் இந்த ஆட்சியாளர்கள் நடந்து கொண்டிருக்கிற போது இவர்கள் தமிழ் தமிழ் என்று கத்துவதெல்லாம் மக்களை ஏமாற்றுவது இதுவரை இப்படி ஒரு மோசமான ஆட்சி நடந்ததில்லை என்பதுதான் மக்கள் எல்லா இடங்களிலும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் இதற்கு இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் நல்ல முடிவு தரும் திமுக என்கிற தீயசக்தி கூட்டணியை வீழ்த்துவதற்கு மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற கூட்டணி எங்களது கூட்டணி தான் உறுதியாக நாங்கள் திமுகவை முறியடிப்போம்

மிகவும் மோசமான ஆட்சியாக இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கீங்க இதுக்கு மேல நீங்க இதுல என்ன பதிலா நீங்க வேண்டியதை நீங்க எழுதி கொண்டு எடப்பாடி இதுவரை நடந்த ஆட்சியிலேயே நான் தமிழ்ல தான் நம்ம தாய்மொழியில தானே பேசுறேன் இதுவரை நான் முதல்ல நீங்க கேட்க போறதுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன் இந்த ஆட்சியை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க இப்போ நீங்க மறுபடியும் எத்தனை சுத்தி வந்தாலும் என் பதில் நான் சொன்ன பதில் தான்